இஸ்லாமிய ஆண்டின் கடைசி ஜுமாவில், துல்ஹஜ் மாதத்தினுடைய கடைசி ஜுமாவில் வீற்றிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த ஜும்ஆ இன்ஷா அல்லாஹுல் அசீஸ் இஸ்லாமிய புத்தாண்டு துவங்க இருக்கிறது. ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு முடிந்து இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய திங்கட்கிழமை இறைவன் நாடினால் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டாவது ஹிஜ்ரி ஆண்டு துவங்க இருக்கிறது. வருண் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவரது பெரும் கிருபையை கொண்டு இவ்வருடம் இதனால் வரை நாம் செய்துவிட்ட எல்லா தவறுகளையும் மன்னித்து நாம் செய்த அமல்களை அல்லாஹ் பூரணமாக அங்கீகரித்துக் கொள்வானாக. வரக்கூடிய ஆண்டுகளில் முழுக்க முழுக்க பாவத்தை விட்டு விலகி தவிர்ந்து நன்மைகளை சென்ற ஆண்டை விட வரக்கூடிய ஆண்டுகளில் அதிகம் அதிகம் செய்யக்கூடிய நல்ல சிந்தனையுள்ள நல்ல செயல்களை செய்யக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. பெருமக்களே, எல்லா சமூகத்திற்கும் புத்தாண்டு இருக்கிறது, இஸ்லாமிய புத்தாண்டு. என்னவோ என்னவோ தெரியவில்லை, ஆண்டில் ஒரு முறை நிறைவு பெறப்படுகிறது. ஆனால் ஈசவியவோ அல்லது தமிழ் புத்தாண்டையோ நமக்கு நினைவுபடுத்த வேண்டிய அவசியம் தேவைப்படவில்லை. நம்மில் பலருக்கு, யாரும் வருத்தப்பட வேண்டாம் பெருமக்களே, சிந்திக்கக்கூடிய செய்தி, பலருக்கு நம்மில் பலருக்கு இஸ்லாமிய மாதங்களே தெரிவது கிடையாது. நமது பிள்ளைகள் ஈசவி மாதத்தை ஜனவரி தொடங்கினால் அண்ட் டிசம்பர் வரை அழகாக முடிப்பார்கள். ஆனால் முஹர்ரம் தொட்டு துல்ஹஜ் வரை நம்மில் அறுபதை தாண்டியவர்களுக்கு கூட முடிய சிரமமாக இருக்கிறது. பெருமக்களை யோசிக்க வேண்டும், எந்த காலத்தில் எந்த சந்தர்ப்பத்தில் எப்படிப்பட்ட சூழலில் இஸ்லாமிய சின்னங்களை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம் என்பதாக யோசிக்க வேண்டும். உலகம் முழுக்க, குறிப்பாக இந்தியாவில் முஸ்லிம்கள் ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் இஸ்லாமியர்களை நெருக்க, இஸ்லாமியர்களை நசுக்க. எப்படியாவது ஏதாவது ஒரு வாய்ப்பு, ஏதாவது ஒரு பெண்ணுடைய கொலையை வைத்து, ஒரு ஆணுடைய கொலையை வைத்து, எங்காவது முஸ்லிம்களுடைய இல்லத்தில் சிலிண்டர் வெடித்தாலும் கூட பத்திரிகை, நடுநிலை பத்திரிகை என்று தன்னை விமர்சிக்கக்கூடிய சொல்கிறார்கள், வெடித்தது சிலிண்டரா வெடிகுண்டா? பெருமக்களை, இப்படியெல்லாம் எப்படியாவது முஸ்லிம்களின் மீது அவப்பெயரை சூட்ட வேண்டும், அவப்பெயரை ஈட்டிவிட வேண்டும் என்பதாக நாளொரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமாக இஸ்லாமிய விரோதிகள், இந்திய துரோகிகள் காத்துக் கொண்டிருக்கும் பொழுது முஸ்லிம்களின் நிலை என்ன? நம்ம எத்தனை நபர்களுக்கு தெரியும் இது ஹிஜ்ரியினுடைய எத்தனாவது ஆண்டு முடிந்து எத்தனாவது ஆண்டு துவங்குகிறது? நம்ம எத்தனை நபர்களுக்கு தெரியும்? பெருமக்களே, தங்களை கொச்சைப்படுத்தவோ அல்லது தங்கள் தங்களுக்கு தெரியாது என்று சொல்லவோ முன்வரவில்லை. மாறாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதாக சொல்கிறோம். நமக்கு ரமதானை தவிர நிறைய மாதங்கள் தெரியாது. அப்படி தெரிய போனால் துல்ஹஜ் மாதம். பெருமக்களே, நாம் யோசிக்க வேண்டும். இஸ்லாமிய சின்னங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இஸ்லாமிய மாதங்களை நமது பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல சமூகத்திற்கு புத்தாண்டு வைத்திருப்பதை போன்று இஸ்லாமிய சமூகத்திற்கும் புத்தாண்டு இருக்கிறது. ஆனால் மற்றவர்கள் புத்தாண்டை, மற்ற சமூகத்தினர் புத்தாண்டை கேலியாக, கிண்டலாக, கூத்தாக, விளையாட்டாக, சிரிப்பாக கழிக்கிறார்கள். இஸ்லாமிய புத்தாண்டு தியாகம் நிறைந்தது. குழப்பமான இந்த சூழலில் பெருமக்களே, இந்தியாவில் நாம் பறைச்சாட்ட வேண்டியது, எங்கள் உயிர் போனாலும் எங்கள் உயிர் போனாலும் இஸ்லாத்தை விட்டுவிட மாட்டோம். எங்கள் சொத்துக்களை, செல்வங்களை, எங்கள் உடைமைகளை இந்த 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 தீனுக்காக கொடுப்போமே ஒழிய ஒருபோதும் கூட எத்தகைய பாரத் மாதா கி ஜெய் என்று சொல்ல சொன்னாலும் கூட, எத்தகைய பெரும் பெரும் வல்லரசுகள் வந்து குவிந்தாலும் கூட, ராணுவம் வந்து குவிந்தாலும் கூட, சத்தியமாக ஒரு முஸ்லிமுடைய நாவில் இருந்து அது போன்ற ஷிர்கான வார்த்தைகள் வராது. இதை இந்த சந்தர்ப்பத்தில் நமக்கு கிடைத்த பெரும் மீடியா, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற ட்விட்டர் போன்ற மீடியாக்களில் இஸ்லாமிய புத்தாண்டு நமக்கு கொடுக்கக்கூடிய பாடம் என்ன என்பதை உணர்த்த வேண்டும். பெருமக்களே, தங்களுக்கு ஆவேசத்தை ஏற்படுத்தி அல்லது ஆர்வத்தை ஊட்டி இந்திய அரசு நமக்கு எதிராக செயல்படுகிறது, அதற்கெல்லாம் பேசவில்லை. நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும், ஹிஜ்ரி நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறது, என்ன கற்றுக் கொடுக்கிறது, மற்ற புத்தாண்டுக்கும் இஸ்லாமிய புத்தாண்டுக்கும் வித்தியாசம் என்ன? பெருமக்களே, ஹிஜ்ரத் என்பது நாடு துறப்பது என்று பொருள். ஏகத்துவத்தை, அல்லாஹுடைய சங்க நாமமான ஏகத்துவத்தை நபிமார்கள் அறிமுகப்படுத்திய பொழுது அறிமுகப்படுத்துகிற பொழுது காலம் தொட்டு நபிமார்களை சார்ந்த மக்களே அவர்களை துன்புறுத்தினார்கள். சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலம் தொட்டு எம்பெருமானார் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் வரை ஏகத்துவ பிரச்சாரம் செய்ய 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 முன் முன் வந்த நபிமார்களை அந்த காலத்து மக்கள், அவர்களுடைய சொந்தக்காரர்கள், உறவினர்களே அடித்து துன்புறுத்தினார்கள். அப்படி துன்பமும் அப்படி கோரமான நிகழ்வுகளும் அதிகமாகும் பொழுது ரப்புல் ஆலமீன் அந்த நபிமார்களை மூன்று விதத்தில் பாதுகாப்பான். ஒன்று, துன்புறுத்தக்கூடிய இஸ்லாமிய எதிரிகளை அழித்து ஒழித்து விடுவான். இரண்டாவது, அந்த எதிரிகளையும் அழிப்பான், நபிமார்களையும் நாடு துறக்கச் செய்வான். மூன்றாவது, நபிமார்களை நாடு துறக்கச் செய்வது. இந்த மூன்றின் மூலமாக நபிமார்களுக்கு அல்லாஹ் உதவி செய்து கொண்டிருந்தான். முதலாவது எதிரிகளை அழித்தது லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகம், ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகம். அதே போன்று சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்தை அல்லாஹ் அழித்து காட்டினான், அழித்து நபிமார்களுக்கு உதவி செய்தான். இரண்டாவது, எதிரிகளையும் அழிக்கிறான். சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கவுமுகளை, சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கவுமுகளை எதிரிகளையும் அழித்து நபிமார்களையும் நாடு துறக்க வைத்தான். மூன்றாவது தனது ஹலீல், தனது ஹபீப், ஹபீபுல்லாஹுவான நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் கலீலுல்லாஹுவான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நாடு துறக்க செய்தான். பெருமக்களே, ஆக இந்த சந்தர்ப்பத்தில் இப்படிப்பட்ட சூழலிலே இஸ்லாமிய ஏகத்துவ பிரச்சாரம் செய்ய சிரமம் ஏற்படும் பொழுது, சொல்லல்லா துன்பங்கள் கொடுக்கப்படும் பொழுது நபிமார்களை அல்லாஹ் நாடு துறக்க செய்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு நாடு துறந்தார்கள். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இராக்கில் இருந்து சிரியாவுக்கு நாடு துறந்தார்கள். பெருமக்களே, ஹிஜ்ரத் நமக்கு தரக்கூடிய பாடம் என்னவென்றால் பாடம் என்னவென்றால் பல சவால்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் இருந்தது. ஒன்று, மக்காவிலிருந்து மதினாவிற்கு அகதிகளாக முஸ்லிம்கள் செல்கிறார்கள். அங்கு மக்காவாசிகளுக்கும் மதினாவாசிகளுக்கும் மத்தியில் எப்படி சூழல் ஏற்படும், இது ஒரு சவால். அதே போன்று மதினாவில் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, கிறிஸ்துவர்கள் இருந்தார்கள், யூதர்கள் இருந்தார்கள், நெருப்பு வணங்கிகள் இருந்தார்கள், சிறுபான்மை மக்களாக. அவர்களிடத்திலே நாம் எப்படி நடந்து கொள்வது, நம்முடைய அணுகுமுறை எப்படி இருக்க வேண்டும். மூணாவது, மதினாவாசிகள், மதினாவுடைய முஸ்லீம்கள், மதினாவாசிகள் விவசாயிகள், மக்காவாசிகள் முஹாஜிர்கள், அவர்கள் வியாபாரிகள். இந்த இருவரையும், விவசாயிகளையும் வியாபாரிகளையும் எப்படி இணைப்பது, இது ஒரு சிக்கலாக இருந்தது. அடுத்ததாக எல்லாவற்றுக்கும் மேலாக இறை கட்டளையை பூரணமாக மதினாவில் சம்பூர்ணப்படுத்துவது, இறை கட்டளையை நிலைநாட்டுவது, ஒரு முஸ்லிம் சுதந்திரமாக தனது இறை கட்டளையை நிறைவேற்றுவதற்குண்டான ஒரு சூழலை ஏற்றுக் ஏற்றுக் கொடுப்பது, இப்படி பல பிரச்சனைகள் இருந்த இருந்த சந்தர்ப்பத்தில் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாவற்றை எல்லாவற்றிலும் வென்றெடுத்தார்கள். எல்லாவற்றிலும் வென்று உலகம் வியந்து பார்க்கும் அளவிற்கு ஒரு அகதிகளுக்கு இப்படி வாழ்வு கிடைக்க முடியுமா என்று மூக்கில் விரல் வைக்கும் அளவிற்கு பெருமக்களே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்த்து வாழ்ந்து காட்டினார். பெருமக்களே, உலகம் முழுக்க நமக்கு தெரியும் அகதிகள் எப்படி நடத்தப்படுகிறார்கள் என்பதாக. கடந்த ஜூன் இருபதாம் தேதி கூட உலக அகதிகள் தினம் என்று கொண்டாடப்பட்டது நாடு முழுக்க. அதில் ஐநாவினுடைய அகதிகள் நல ஆணையம் அறிக்கை வெளியிட்டது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சினுடைய கடைசியில் ஆறு புள்ளி ஐம்பத்து மூணு கோடி அகதிகள் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உலக வரலாற்றிலே இதுதான் முதல் முறை ஆறு கோடியை தாண்டி அகதிகள் வாழ்வது. உலக மக்கள் தொகையில் பத்து சதவீத மக்கள் அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம்? இந்த அறிக்கையை வெளியிட்டு பேசிய ஐநாவினுடைய பிலிப்போ கிராண்டி சொல்கிறார், உலக நாடுகளுக்கு மத்தியில் நாடுகள் நாடுகளுக்கு மத்தியில் உலகப் போர் அதிகமாகிவிட்டது, உள்நாட்டு போர் அதிகமாகிவிட்டது. இல்லை, எனவே மக்கள் நாடை விட்டு, தன்னுடைய தன்னுடைய சொந்த நாட்டை விட்டு அகதிகளாக நாடுகள் சென்று கொண்டிருக்கிறார்கள். கடைசியாக அவர் முடிக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், அவர் சொல்லக்கூடிய வருத்தமான செய்தி, எந்த நாட்டுக்கு மக்கள் அகதிகளாக செல்கிறார்களோ அகதிகள் அதிகமாக அதிகமாக அந்த நாட்டு மக்களால் தாங்கிக் கொடுக்க தாங்கிக் கொள்ள முடியாமல், அகதிகளுடைய வருகையை தாங்கிக் கொள்ள முடியாமல் அகதிகளுக்கு சொல்லல்லா துன்பங்கள் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இங்கு மனிதாபிமானம் கொல்லப்படுகிறது என்பதாக ஐநாவினுடைய அகதிகள் நல ஆணையர் சொல்கிறார். நமக்கு இதற்கு மாற்றமாக எம்பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்திற்கு என்று சொன்ன பத்து சஹாபாக்கள், அஷராத்துல் முபஷ்ஷரா என்று சொல்கிறோமே, இவர்கள் யாருமே அன்சாரிகள் அல்ல, எல்லாமே முஹாஜிர்கள், எல்லாமே ஹிஜ்ரத் செய்து மக்காவிலிருந்து சென்றவர்கள். இதற்கு ஒரு படி மேலாக தங்களுக்கு விவரிக்க விரும்புகிறேன். பெருமக்களே, மதீனாவை நாயகத்திற்கு பிறகு ஆண்ட நான்கு கலீஃபாக்கள் நமக்கு தெரியும். சையதுனா சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நால்வருமே முஹாஜிர்கள். பெருமக்களே, இன்று அளவும் கூட ஹிஜ்ரத் நமக்கு ஹிஜ்ரத்துக்கு நாம் கிடைத்த பாடம் என்னவென்றால், நமது ஊரில் வேற்றூர் வேற்றூரிலிருந்து வந்த ஒரு முஸ்லீம் நமது முஹல்லாவினுடைய பள்ளி நிர்வாகியாக ஆக முடியாது. அப்படித்தானே? இன்றும் நமக்கு ஊர் ஊருடைய பிரியம் இருக்கிறது. ஆனால் மதீனா என்ற ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை ஆட்சி செய்தார்கள் இஸ்லாமிய கலீஃபாக்கள் நால்வருமே அன்சாரிகள் அல்ல, முஹாஜிர்கள். பெருமக்களே, ஹிஜ்ரத் நமக்கு தரக்கூடிய பாடம் என்னவென்றால், தன் தன்மானத்தை விட, உணர்ச்சியை விட, உணர்வை விட, தன் உயிரை விட சகோதரத்துவத்தை போற்றுகிறது. அதனால தன்மானத்தை விட, உயிரை விட, உணர்ச்சியை விட, உணர்வை விட எப்படி தன்மானத்தை எப்படி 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 சகோதரத்துவம் போற்று போற்றுறது என்று பார்த்தால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை மிக மிக அற்புதமான ஒரு சகோதரத்துவத்தை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அது ஒரு ஒரு அழகான சகோதரத்துவம் அது, அன்சாரிகளும் முஹாஜிர்களும். பெருமக்களே, நமக்கு தெரியும், நாயகம் மதீனாவிற்கு சென்ற பிறகு செய்த முதல் வேலை சகோதரத்துவத்தை ஏற்படுத்தியது. மக்காவில் இருந்து ஒருவர், மதீனாவில் இருந்து ஒருவர், இருவரையும் தோழராக ஆக்கு ஆக்குவது. இப்படி இந்த தோழர்களிலே மதீனா முழுக்க பேசப்பட்டவர்கள், பிரபல்யமான நட்பு கொண்டவர்கள், ஒரு ஒரு ஃபேமஸ் ஃப்ரெண்ட்ஷிப்ல ரொம்ப பேர் பெற்றவர்கள் இருவர்கள். ஒருவர் சையதுனா அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இன்னொருவர் சையதுனா சல்மானே ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு. அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுக்கு நிக்காஹ் ஆனது ஆகியிருந்தார்கள். சல்மானே ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தீனுடைய பணியை அதிகமாக செய்ய நேர்ந்ததால் அவர்களுக்கால் நிக்கா செய்யக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படவில்லை. நிக்காஹ் செய்ய வேண்டும் என்ற ஆசை ஏற்படும் பொழுது வயது அதிகமாக இருந்தது. தனது ஆசையை தனது சகோதரரான அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா கிட்ட சொல்றாங்க, எனக்கு நிக்கா செஞ்சு வைக்கணும், நிக்கா செஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு. இது மாதிரி பனு லபீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு குல ஒரு குலத்தில் உள்ள அன்சாரி சஹாபியினுடைய மகளை நான் நிக்கா செய்ய விரும்புகிறேன், எனக்கு இந்த பெண் நிக்கா செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி தனது தோழமையில் உள்ள அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட சையதுனா சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க. தன்னுடைய தோழருடைய அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்காக பனு சலீம் பனு சலீமோட பனு லைத்துடைய கோத்திரத்தை சார்ந்த அன்சாரிட்ட போய் சல்மானே ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹுடைய புகழெல்லாம் எடுத்து சொல்லி, நாயகம் சல்மா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சல்மானு மின்னி வ மின்னா, நாயகம் சல்மான் என்ன என்ன இருப்பவர், நான் அவர் அவருக்குரியவர் என்பதாக நாயகம் சொன்ன சுப செய்திகள் எல்லாம் சொல்லி சல்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்காக பெண் கேட்க அந்த அன்சாரி தோழர் சொன்னாராம், சல்மானுக்கு பெண் கொடுக்க எனக்கு விருப்பம் இல்லை, அபூதரே உனக்கு, அபூதர்தாவே உனக்கு நான் பெண் கொடுக்க விரும்புகிறேன் என்பதாக சொல்லி அந்த அந்த அறையிலேயே அந்த இல்லத்திலேயே தனது மகளை அன்சாரி தோழர் அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா திருமணம் முடிச்சு கொடுத்துட்டாரு. இப்ப வெளியே வந்தா சல்மானே ஃபாரிசி ரலியல்லாஹு நிக்கிறாங்க. அவங்கள்ட்ட என்ன பதில் சொல்றது? அப்படி வெட்கப்பட்டு தலையை குனிந்து கொண்டு அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா வருவதை பார்த்து சல்மான் சொன்னார்களாம், சல்மானே நீங்கள் அபூதர்தாவே நீங்கள் ஏன் வெட்கப்படுகிறீர்கள்? அல்லாஹ் தங்களுக்கு என்று ஜோடி சேர்த்திருந்த ஜோடி எழுதியிருந்த ஒரு பெண்ணை நான் பெண் கேட்க வந்தேனே, நான் தான் வெட்கப்பட வேண்டும் என்பதாக சல்மான் ரலியல்லாஹு தஆலா என்று சொன்னார்கள். பெருமக்களே, உணர்ச்சியை விட சகோதரத்துவத்தை மேம்படுத்தி சொல்லி ஒரு வசனத்தை ஓதி காட்டினார்கள். நாளை மஹ்ஷரிலே இவ்வுலகில் அல்லாஹ்விற்காக நேசம் கொண்ட இருவர்கள், வனஸஅனா மா ஃபீ சுதூரிஹிம் மின் கில்லின் இஹ்வானன் அலா சுருரின் முத்தகாபிலீன், யார் உலகில் குரோதம் இல்லாமல் ரப்புக்காக நேசிக்கிறார்களோ அத்தகைய அத்தகைய நண்பர்கள் இருவர்கள் நாளை மஹ்ஷரிலே எந்தவித குரோதமும் இல்லாமல் எந்தவித மன வருத்தமும் இல்லாமல் ஒருவர் மற்றவரை எதிர் எதிரே சந்தித்துக் கொண்டிருப்பார் என்பதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனத்திற்கு தோதுவாக நாம் நண்பர்களாக வாழ வேண்டும் என்பதாக நான் விரும்புகிறேன் அபூ தர்தாவே என்பதாக சல்மானே ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி அழைத்து சென்றார்கள். பெருமக்களே, உணர்ச்சிகளை விட சகோதரத்துவத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார்கள். இதற்கு மேல ஒரு படி மேல போய் இதற்கு மேலே சஹாபாக்கள் இருந்தார்கள். உணர்வுகளை விட சகோதரத்துவத்துக்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். பத்ர் களம் அது. பத்ர் களத்தில் முஸ்லிம்களை எதிரிகள் சூழ்ந்து விட்டார்கள். நாலாபுறத்திலும் முஸ்லிம்கள் தாக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தை பார்த்த ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அவருடைய தந்தை சையதுனா சுஹைல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஹுசைன் இப்னு ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் எதிரிகளை மிக வேகமாக தாக்க ஆரம்பித்தார்கள். இப்படி தாக்கிக் கொண்டிருக்கும் பொழுது சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவருடைய தாக்குதலை தாங்கிக் கொள்ள முடியாமல் ஒரு ஒரு எதிரி விரண்டோடுகிறான். அவர்களை துரத்தி கொண்டு ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலாவுடைய தந்தை ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா துரத்தி கொண்டு ஓடுகிறார்கள். இதை அருகாமையில் இருந்து பார்த்த நபித்தோழர்கள் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் காஃபிர் என்றும் ஓடக்கூடிய எதிரியை முஸ்லிம் என்றும் விளங்கிக் கொண்டு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை துரத்த ஆரம்பித்தார்கள். ஏன்? இரண்டு நபர்களும் போருக்கான முகக்கவசம் அணிந்திருந்தார்கள். ஹெல்மெட் போடுற மாதிரி போருக்கான முகக்கவசம் அணிந்திருந்தார்கள். இதை வெகு தூரத்தில் இருந்து பார்த்து கொண்ட ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா உணர்ந்தார்கள், ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கப் போகிறது. எனவே இருந்த இடத்திலிருந்தே கத்திக்கொண்டே ஓடுகிறார்கள். தோழர்களே, தோழர்களே, நீங்கள் தாக்க செல்வது எனது தந்தையை, அவர் முஸ்லீம், அவர் காஃபிர் அல்ல என்பதாக கத்திக்கொண்டு ஓட ஓடிக்கொண்டே இருக்கும் பொழுது முஸ்லிம்கள் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா தலையை துண்டித்து விடுகிறார்கள். தலை துண்டித்து கீழே ஓடுகிறது, முகக்கவசம் கலண்டது. பிறகு அருகாமையில் போய் பார்த்தால் ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலாவுடைய தந்தை ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. செய்ய என்ன செய்வது என்று தெரியவில்லை. வெட்கி வெட்கி தலை குனிந்தார்கள். சையதுனா ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த இடத்திற்கு வந்து பார்க்கிறார்கள். என்ன பதில் சொல்வது ஹுதைஃபாவிற்கு? அவருடைய தந்தை அவருடைய கண்ணுக்கு முன்னாலேயே கொன்று விட்டோமே, என்ன சொல்ல போகிறோம் என்பதாக வெட்கி தலை குனிந்த பொழுது சையதுனா ஹுதைஃபா சொன்னார்களாம், ஏன் கவலைப்படுகிறீர்கள்? நீங்கள் பயப்படாதீர்கள், நீங்கள் கவலைப்படாதீர்கள், உங்களுடைய பாவத்தை, இந்த குற்றத்தை அல்லாஹ் மன்னிப்பான். நீங்கள் வேண்டும் என்றோ திட்டம் தீட்டியோ இந்த கொலையை செய்யவில்லை, தவறுதலாக செய்துவிட்டீர்கள் என்று உணர்வுகள் பொங்க வார்த்தைகளை விட்டுவிட்டு போர்க்களத்தை ஓடி நோக்கி ஓடிவிட்டார்கள், உஹது களத்தை நோக்கி ஓடிவிட்டார்கள். பிறகு போர் ஓய்ந்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இந்த சம்பவம் எடுத்து வைக்கப்படுகிறது. எடுத்து வைக்கப்படும் பொழுது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலாவுடைய வார்த்தையை கேட்டு அவர்களை ஆறி தழுவி முத்தமிட்டு அவர்களுக்கு ஆறுதல் கூறிவிட்டு தந்தையை கொன்ற நபித்தோழர்களிடத்திலே சொன்னார்களாம், நீங்கள் என்னுடைய தந்தையை கொன்றதற்காக வேண்டி நஷ்ட ஈடை கொடுங்கள் என்பதாக. நஷ்ட ஈடை வாங்கிய ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கரத்தில் கொடுத்து, நாயகமே, இதை ஏழை முஸ்லிம்களுக்காக செலவு செய்து கொள்ளுங்கள் என்பதாக கொடுத்தார்கள். இதற்கு பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் அதிகமாக அன்பும் பாசமும் மேலோங்க சையதுனா ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அவர்களை முத்தமிட்டு அவர்களை அன்றிலிருந்து, அதற்கு பிறகு அன்றிலிருந்து இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தினுடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மெய் காப்பாளராக சாஹிபு சிர்ராக மாற்றிக்கொண்டார்கள் ஆகிக் கொண்டார்கள் என்பதாக நாம் வரலாறுகளை பார்க்கிறோம். பெருமக்களே, நாம் சொல்ல வருவது உணர்வுகளை விட, உணர்ச்சியை விட சகோதரத்துவத்தை மேலோங்க செய்ய வேண்டும்.
அதுக்குத்தான் சொல்கிறோம், அடிக்கடி சொல்வோம், சலாமை கல்பில் இருந்து சொல்ல வேண்டும் மக்களே, கல்பில் இருந்து சொல்ல வேண்டும். நாம் கல்பில் இருந்து ஒரு முஃமினுக்கு சலாம் சொல்ல சொல்ல நம் வாய் நினைத்தாலும், நாம் நம்முடைய நாம் நம்முடைய எண்ணங்கள் அவரை பதுவா செய்தாலும் அந்த கல்பினுடைய தூய்மையான எண்ணம் நமக்கு சகோதரத்துவத்தை ஏற்படுத்திவிடும். எனவேதான் நாயகத்தினுடைய கடைசி நாள் கடைசி நாள் திங்கட்கிழமை காலை திரையை அகற்றி ஃபஜ்ருடைய வேளையிலே சஹாபாக்களுடைய சஃப்பை பார்த்து நாயகம் சிரித்தார்கள். எதற்காக? எதற்காக? எனது காலத்திலேயே நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது எனது தோழர்கள் ஒற்றுமையோடு நிற்கிறார்கள். இன்னைக்கு நம்ம சஃப்ல நிற்கிறோங்க, எப்படி நிற்கிறோம்? பெருமக்களை, நாயகம் சஃப்பை சீர் செய்ய சொன்னார்கள், சரி செய்ய சொன்னார்கள். எதற்காக? உள்ளங்கள் கல்புகள் ஒன்றாகுவதற்காக வேண்டி, அகட்டி கொண்டு விரித்துக் கொண்டிருப்பதற்காக வேண்டி அல்ல பெருமக்களே. ஒடுக்கி கொண்டு நம் சஃப்புகளை சீராக, யாரையும் குறை சொல்வதற்காக நோக்கம் அல்ல. சொல்ல வரக்கூடிய நோக்கம் ஃபக்கீர்கள் எழுதக்கூடிய விஷயம் என்னவென்றால், நாம் சஃப்புகளை சீராக செய்து கொள்ளும் பொழுது பெருமக்கள் நம்முடைய உள் கல்வியில் உள்ள குரோதம் அகன்று விடும். ஹிஜ்ரத் நமக்கு தரக்கூடிய பாடம் என்ன? உணர்வுகளை விட, உணர்ச்சிகளை விட சகோதரத்துவத்தை மேலோங்க செய்ய வேண்டும். இதுக்கு ஒரு படி மேலாக உணர்வை வெளிப்படுத்திடலாம், உணர்ச்சியை வெளிப்படுத்திடலாம். தன்மானத்தை விட்டு கொடுப்பது, ஹிஜ்ரத் நமக்கு தன்மானத்தை விட்டுக் கொடுக்க சொல்லுகிறது. சரினா உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி காலம் அது. ரோமை எதிர்ப்பதற்காக வேண்டி ஒரு படையை சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அனுப்பி வைத்தார்கள். அந்த படையினுடைய தளபதி அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபத்து சஹ்மி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. மிகுந்த கஷ்ட மிகுந்த சிரமத்திற்கு பிறகு இஸ்லாமிய படை ரோமினுடைய அரசன் மூலம் அரசன் காரணமாக சிறைபிடிக்கப்படுகிறது. சிறைபிடிக்கப்பட்ட முஸ்லிம்கள் கடுமையான தொல்லைக்கு, கடுமையான சிரமத்திற்கு ஆளாக்கப்பட்டார்கள். அவன் அரசன் வரும்பொழுதெல்லாம் சொல்லுவானாம், அப்துல்லாஹ்வே இஸ்லாத்தை விட்டு விடுங்கள், இஸ்லாத்தை விட்டு விடுங்கள், நான் உங்களை விட்டு விடுகிறேன். சரி, அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலாவுடைய பதில் என்ன? உயிரை விட்டாலும் இஸ்லாத்தை விட மாட்டேன். நாம் தான் வார்த்தையால் கூட ஷிர்க் வைக்க மாட்டோமே. நம்முடைய நம்முடைய முன்னோர்கள் வார்த்தையில் கூட ஷிர்க்கை பயன்படுத்தார்கள் மக்களே. வார்த்தை கூட பாரத் மாதா கி ஜெய் அல்ல, அதற்கு குறைந்த வார்த்தையை கூட முஸ்லிம்கள் சொல்ல மாட்டார்கள் பெருமக்களே. சையதுனா அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபத்து சஹ்மி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், உயிரை விடுவேன், இஸ்லாத்தை விட மாட்டேன். அவன் பெண்ணாசை காட்டுகிறான், பணத்தாசை காட்டுகிறான், நாட்டினுடைய அரசனாக உம்மை ஆக்குகிறேன் என்பதாக சொல்கிறான். எதற்கும் வழங்கி கொடுக்கவில்லை. கடைசியாக ஒரு பெரிய அண்டா, ஒரு பெரிய சட்டியை எடுத்து வர சொல்லி அந்த சட்டி நிறைய தண்ணீரை நிரப்பி கீழே நல்ல விறகுகளை பத்த வைத்து தண்ணீரை கொதிக்க வைக்க சொன்னான். கொதிக்க வைத்த பிறகு கேட்டான், அப்துல்லாஹவே இஸ்லாத்தை விட்டு விடுங்கள், உங்களை நான் விட்டு விடுகிறேன். சரி, அப்துல்லா சொன்னார்கள், உயிரை விடுவேன், இஸ்லாத்தை விட மாட்டேன்.
உயிரை விடுவேன், இஸ்லாத்தை விட மாட்டேன். இஸ்லாமிய படையில் இருந்து ஒரு முஸ்லீமை அழைத்தான். அதே கேள்வியை கேட்டான். அவரும் அதே பதிலை சொல்கிறார், உயிரை விட்டாலும் இஸ்லாத்தை விட மாட்டேன். அவரை தூக்கி அந்த அண்டாவிலே சட்டியிலே போடுகிறான். கை கால் முழுக்க தனித்தனியாகி ஷஹீதாகிறார் ஷஹீதாகிறார். சரி, அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபத்து சஹ்மி ரலியல்லாஹு தஆலா கதறி அழுகிறார்கள். அப்போதும் கேட்கிறான், இஸ்லாத்தை விட்டுவிடு, என் மகளை திருமணம் செய்து கொடுக்கிறேன், என்னுடைய நாட்டினுடைய பாதி இளம்பற்ற கொடுக்கிறேன், நீ பெரும் ஒரு பெரும் படை தளபதி, நீ உனக்கு திருமணம் செய்து கொடுக்கிறேன், எனது அரசவையிலிருந்து உன்னை மந்திரியாக ஆக்குகிறேன், இஸ்லா உயிரை விடுவேன், இஸ்லாத்தை விட மாட்டேன். அதற்கு பிறகு இன்னொரு முஸ்லீமை படையிலிருந்து எடுத்து அதே போன்று கொலை செய் கொலை செய்தான், கொடூரமாக கொலை செய்தான். பிறகும் கேட்டான், பிறகும் அதே பதிலை சொன்னார்கள். பிறகு அரசனுக்கு கோபம் வந்து தலைகீழாக கட்டி சில அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபத்து சஹ்மி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தலைகீழாக இறக்க சொன்னான். தலையை இறக்க சொன்னான். தலை சட்டியை நோக்கி சென்று கொண்டே இருக்கிறது. அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்த அரசனா அப்துல்லா பயந்துட்டாரு, கூட்டுவாங்க அவரை. கூப்பிட்டு அழுவதற்கான காரணம் கேட்கிறான் அரசன். சில அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபத்து சஹ்மி சொன்னார்களாம் சஹ்மி சொன்னார்களாம், ஒவ்வொரு இஸ்லாமிய எதிரிக்கும் செருப்பால் அடித்ததை போன்று அல்லாஹ் எனக்கு ஒரே ஒரு உயிரை தான் கொடுத்திருக்கான். அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபத்து சஹ்மி சொன்ன பதில், அல்லாஹ் எனக்கு ஒரே ஒரு உயிரை தான் கொடுத்திருக்கான். தலை முடியளவு உயிர் கொடுத்திருந்தால் அத்தனை முறை சன்மார்க்கத்திற்காக உயிரை கொடுத்திருப்பேனே என்பதாக நினைத்து அழுகிறேன். ஒரு வாட்டி உயிர் போயிடுச்சுன்னா மறுபடியும் உயிர் கொடுக்க முடியாது இந்த மார்க்கத்திற்காக, இந்த தீனுக்காக, ரப்புக்காக, ரசூலுக்காக என்பதாக சொன்ன பொழுது இந்த பதிலை கேட்டு அப்படியே ஆச்சரியம் அடைஞ்சிட்டான். இதுவரை இதனால் வரை ரோம் நாட்டு அரசனுக்கு அரசனுக்கு முன்னால் உயிருக்கு உயிருக்கு பயந்து கதறிய மனிதர்களை பார்த்திருக்கிறேன். முதல் முறையாக முதல் முறையாக இஸ்லாத்திற்காக வேண்டி உயிரை கொடுக்கக்கூடிய முதல் மனிதரை பார்க்கிறேன் என்பதாக சொல்லி அவன் சொன்னான். என் மகளை மீண்டும் திருமணம் செய்து கொடுக்கிறேன் உனக்காக, என் அரசவையிலிருந்து உனக்கு நிலப்பரப்புகளை தருகிறேன், உன்னை எனது அரசனாக மந்திரியாக ஆக்குகிறேன், இஸ்லாத்தை விட்டு விடு. அவர் அதே பதில்தான், உயிரை விட்டாலும் இஸ்லாத்தை விட மாட்டேன். பிறகு சொல்கிறான், என் நெற்றியில் முத்தமிடு, என் நெற்றியில் முத்தமிடு, முத்தமிட்டால் உன்னையும் விடுதலை செய்வேன், உன்னோடு வந்த எண்பது முஸ்லிம்களையும் விடுதலை செய்வேன் என்பதாக சொன்ன பொழுது அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபத்து சஹ்மி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உலகில் நீதான் சிறந்த மனிதர் என்பதாக சொல்லி தன்மானத்தை இழந்து முஸ்லிம்களுடைய உயிர்களை பாதுகாப்பதற்காக நெற்றியில் முத்தமிட்டார்கள். வரலாறு பெருமக்களே, நெற்றியில் முத்தமிட்டார்கள், உயிரை விடவும் தயார். ஆனால் ஆனால் இஸ்லாத்தை ஒருபோதும் விட அனுமதி ஒருபோதும் விட முன்வந்தது கிடையாது சத்திய சஹாபாக்கள். பெருமக்களே, எண்பது சஹாபாக்களை அழைத்துக் கொண்டு மதினாவை நோக்கி வரும் பொழுது மதினாவில் உள்ள முஸ்லிம்கள் பேசிக் கொண்டார்களாம், இவர் உயிருக்கு பயந்த கோலை, இவர் உயிருக்கு பயந்து எதிரியின் நெத்தியில் முத்தமிட்டவர் முத்தம் முத்தமிட்ட கோழை என்பதாக பேசிக்கொண்ட பொழுது அவரை வரவேற்பதற்காக வேண்டி அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபத்து சஹ்மி ரலியல்லாஹு தஆலா வரவேற்பதற்காக வேண்டி சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா நாட்டினுடைய மதீனாவுடைய எல்லைக்கு சென்று வரவேற்று அழைத்து அவருடைய நெத்தியில் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபத்து சஹ்மி ரலியல்லாஹு தஆலா நெற்றியிலே சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா முத்தமிட்டு சொன்னார்கள். இவர் எண்பது நபர்களுடைய உயிரை பாதுகாத்திருக்கிறார், எண்பது நபருடைய ஈமானை பாதுகாத்திருக்கிறார். தன்மானத்தை இழந்து, பெருமக்களே, தன் மானம் இழந்தாலும் நமது சகோதரத்துவத்தை விட்டுவிடக் கூடாது. இன்னைக்கு ஒரு ஜமாத்காரன் அடுத்த ஜமாத்காரன் சலாம் சொல்றது இல்லையே பெருமக்களே. ஒரு முகல்லா ஒரு முகல்லா வேற ஊர் வேற ஊர் வாசியா இருந்தா அவரை நாம் பார்க்கும் நிலைமை என்ன? ஒரு இயக்கவாதி அடுத்த இயக்கவாதிக்கு சலாம் சொல்றது இல்லையே. இதுல ஒற்றுமையை பேசுறது நாம தான், கத்தி கத்தி பேசுறது நாம தான், கத்தி கத்தி கூவுறது நாம தான். ஆனால் ஒன்று முன்வரதில்லை பெருமக்களே. இஸ்லாமிய இயக்கங்கள் இருபத்தி நாலு தாண்டி போயிட்டு இருக்கு தமிழகத்துல. எத்தனைங்க இது பெரியார் வாழ்ந்த பூமி. இந்த இந்த தமிழகத்தை யாரும் ஒன்றும் செய்து வர முடியாது. சற்று யோசித்து பாருங்கள். சென்ற வாரத்தில் கோவையில் கலவரக்காரர்கள் கலவரம் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். யாருக்கு யாரு யாரையும் உணர்ச்சி ஊட்டுவதற்காக வேண்டி அல்ல மக்களே, சிந்தனை பெறுவதற்காக வேண்டி மட்டுமே சொல்லப்படுகிறது, சிந்திப்பதற்காக வேண்டி மட்டுமே. கலவரக்காரர்கள் கலவரம் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கலவரக்காரர்களுக்கு முன்னால் ஒரு முஸ்லீம் மாட்டியிருந்தால் பெரியார் வாழ்ந்த பூமி தானே, யாரும் ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. இன்று அவர்கள் பிரியாணி திருடர்கள், செல்போன் திருடர்கள், பிரியாணி மாதாக்கி ஜெயின்னு சொல்லு, செல்போன் திருடன் சொல்லு என்பதாக நாம் வாட்ஸ்அப்பில் பேசிக் கொண்டிருக்கிறோம், விமர்சிக்கிறோம், எல்லாம் சரிதான். அவர் அவர்கள் அத்தகையவர்கள் தான். எத்தனை முறை காரி காரி மூஞ்சிலேயே துப்புனாலும் அதை தொடச்சு போட்டு இஸ்லாத்தை எப்படி எதிர்ப்பது, முஸ்லீம்களை எப்படி கொல்வது என்பதாக சிந்தி சிந்தனை உள்ளவன். உலக உலகத்திலேயே உலகத்திலேயே ஒரு அதிநவீன ரோபோ இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. நீங்க எப்படி கேமரா மறைச்சு வச்சாலும் அந்த ரோபோ கண்டுபிடிச்சிரும். பாரத பிரதமர் அந்த ரோபோக்கு பேரு. நீங்க எப்படி கேமரா மறைச்சு வச்சாலும் உலகிலேயே முதல் முறையாக இந்திய மக்களுக்கு இப்படிலாம் ஒரு நாடு இருக்கான்னு சொல்லி காட்டியதே யாருங்க? மரியாதைக்குரிய நமது பாரத பிரதமர் தான். இந்த பாரத பிரதமருக்கு காவிரி பிரச்சனையை தீர்க்க தெரியாது, தமிழரை பாதுகாக்க தெரியாது. ஆனால் ஆனால் குஜராத்தில் முஸ்லிம்களை கொல்ல தெரியும். இவர்கள் நாடு சுட்டுவது ஏதோ நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அவருடைய பேரை ஃபேமஸ் படுத்திக்கிறதுக்காக வேண்டி இல்லை. பெருமக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் இந்தியாவை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய திட்டம் என்ன? இந்தியாவை இந்துத்துவ நாடாக அறிவிப்பதற்காக வேண்டி. இப்ப நம்ம என்னங்க செய்யணும்? நம்ம என்னங்க செய்யணும்? என் இயக்கத்தில் உள்ளவங்களுக்கு சலாம் சொல்லணும். அடுத்த வீட்டுக்காரன் முஸ்லீமா தான் சலாம் சொல்லக்கூடாது. அவன் என் இயக்கத்துல இல்ல, என் ஜமாத்துல இல்ல, என்னுடைய அமைப்புல இல்ல. இப்படியே இருபத்தி நாலு எழுபத்தி நாலு ஆனாலும் கூட இன்னும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் தமிழ்நா தமிழகத்தை குஜராத்தாக மாற்ற முடியாது என்பதாக திட்டவட்டமாக பத்திரிகை பத்திரிகைக்கு அறிவிக்கிறார். பெருமக்களை, இன்னும் கொலையாளி யாருன்னே கண்டுபிடிக்கல, இல்ல இன்னும் கொலையாளி யாருமே கண்டு அதற்கு முன்பதாக அறிவிக்கப்படுகிறது, முஸ்லிம்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்படுகிறது. ஒரு கடையில் அறுபது லட்சம் ரூபாயுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்கிறது. பெருமக்களை, நாம் சொல்ல வரக்கூடிய செய்தி, இன்னமும் நம்ம ஒற்றுமைப்படலை அப்படின்னு சொன்னா இதற்கு பிறகு பிறகு சற்று யோசித்து பாருங்கள். அந்த கலவர கலவரக்காரர்களுக்கு முன்னால் ஒரு இஸ்லாமிய பெண் சென்றிருந்தால் அவருடைய நிலைமை வாட்ஸ்அப்பிலே பேஸ்புக்கிலே வருகிறது. ஒரு ஐந்து வயது சிறுமி, இஸ்லாமிய சிறுமி, ஐந்து வயது சிறுமி தலையில் பொட்டு வைத்துக் கொண்டு திரிகிறாள். எதற்காக? பொட்டு வச்சா இந்து நினைச்சுக்குவாங்க, கொல்ல மாட்டாங்க. இவங்களை யோசிக்க வேண்டுமா இல்லையா? இன்னமும் கூட நமக்கு இயக்க வெறி, இன வெறி எப்படி ஐயாமுல் ஜாஹிலியாவிலே அந்த மக்கள் முஸ்லிம்களுக்கு இருந்ததோ அதே இயக்க வெறியோடு இன வெறியோடு வாழ்ந்து கொண்டிருந்தால் பெருமக்களே, நாம் சகோதரத்துவத்தை போற்றுபவர்களாக ஆக மாட்டோம். ஹிஜ்ரத் நமக்கு தரக்கூடிய பெரும்பாலும் உணர்ச்சிகளை விட, உணர்வை விட, தன்மானத்தை விட எல்லாவற்றுக்கும் மேலாக யர்மூக் யுத்தகலம். நம்ம இதெல்லாம் அதிகமா கேட்டிருக்கோம்ல, நிறைய முறை கேட்டிருக்கோம். யர்மூக் யுத்தகலம். யர்மூக் யுத்தகலத்துல மூணு சஹாபாக்கள் சாகரத்துக்கு ஷஹீதாகிறதுக்கு சமீப நிலையில இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ஷஹீதாக போறாங்க. அப்படிப்பட்ட மூன்று சஹாபாக்கள் முதலாம் அவருக்கு தண்ணீர் கொண்டு போக முதலாம் அவருக்கு தண்ணீர் எடுத்து செல்லப்படுகிறது. ஹாரிஸ் இப்னு ஹிஷாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தண்ணி கேட்கிறாங்க. தண்ணி கொண்டு கிட்ட கொண்டு போகும் பொழுது அடுத்தவருடைய முழு சத்தம் கேட்கிறது. இக்ரிமா இப்னு அபீ ஜஹல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவற்றை கை காமிச்சாங்க. எத்தனை முறை கேட்டிருப்போம் நம்ம. இப்படி மூன்று சஹாபாக்களும் அடுத்து இயாஷ் இப்னு ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மூணு பேர்த்தையும் போய் இக்ரிமாட்ட போனாங்க. இக்ரிமாக்கு பக்கத்துல இயாஷ் இருந்தாங்க ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அவங்கள்ட்ட கை காமிச்சாங்க. அவங்கள்ட்ட போனாங்க. இயாஷினுடைய உயிர் பிரிந்தது. அடுத்ததாக இக்ரிமாட்ட வந்தாங்க. இக்ரிமாவோட உயிர் பிரிந்தது. எத்தனை முறை கைவிட்டிருப்போம் பெருமக்களே. கடைசியாக ஹாரிஸ் இப்னு ஹிஷாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் தண்ணீர் குடிக்காமலேயே சகோதரத்துவத்தை பேணி உயிரை விட்டிருக்கிறார்கள். நமது முன்னோர்கள் இப்படியெல்லாம் இந்த சன்மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக, தீனை பாதுகாப்பதற்காக நான் தன்னுடைய உயிரை கூட, உணர்ச்சிகளை கூட, உணர்வுகளை கூட, தன்மானத்தை கூட இழந்திருக்கிறார்கள் என்றால் பெருமக்களை நாம் யோசிக்க வேண்டும். ஹிஜ்ரத் நமக்கு தரக்கூடிய பெரும் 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 பாடங்களில் சகோதரத்துவத்தை போற்றுவது, சகோதரத்துவத்தை போற்றுவது. அண்டை வீட்டான் நாயகம் சொன்னார்கள், அண்டை வீட்டான் முஸ்லீம் அல்லாதவனாக இருந்தாலும் கூட அவனுக்கு உபகாரம் செய்யுங்கள். இங்கு முஸ்லீமாக இருந்தாலும் உபகாரம் செய்ய முஸ்லீம்கள் முன்வருவதில்லை. இதானே பெருமக்களே. பெருமக்களை நாம் யோசிக்க வேண்டும். நமது சமூகத்தை மேம்படுத்த ஹிஜ்ரத் தரக்கூடிய பெரும்பாலும் சகோதரத்துவம் தான். தன்மானத்தை இழந்தாலும், உணர்வுகளை இழந்தாலும், உணர்ச்சிகளை இழந்தாலும், உயிரே போனாலும் பெருமக்களே, உயிரே போனாலும் சகோதரத்துவத்தை போற்றக்கூடிய நல்ல மக்களாக முஸ்லிம்களாக வல்லல்லாஹு நம்மை ஆக்கி வைப்பானாக. உலகில் முஸ்லிம்கள் எங்கெல்லாம் சிரமப்படுகிறார்களோ அங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய தனு தனி பெரும் கிருபையை கொண்டு அல்லாஹ் உதவி செய்வானாக. உஹது, பத்ரு, ஹந்தக், ஹைபர், தபூக் யுத்தங்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி உதவி செய்தானோ அது போன்று உதவி செய்வானாக. சரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரே சூழ்ந்து தீ தீப்பந்தத்திலே தூக்கி எறியும் பொழுது அல்லாஹ் எப்படி எப்படி பாதுகாத்தானோ அது போன்று காஷ்மீரிகளை, உலக முஸ்லிம்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதே போன்று சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌன் அழிக்க வரும் பொழுது அல்லாஹ் எத்தகைய ஆற்றலோடு இருந்து பாதுகாத்தானோ அதே ஆற்றலோடு ரப்பும் இன்றும் இருக்கிறான். அதே ஆற்றலோடு முஸ்லிம்களை பாதுகாப்பானாக. முஸ்லிம்களுடைய சொத்துக்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பு தருவானாக. முஸ்லிம்களுடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. முஸ்லிம்களுடைய உயிர்களை, உடைமைகளை, கற்புகளை அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.